சர்ச்சிலே 3 சர்ச்சு வச்சுருக்கானே. தலித்து மக்களுக்கு ஒரு சர்ச்சு, நாடாருக்கு ஒரு சர்ச்சு, உடையாருக்கு ஒரு சர்ச்சு.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அப்ப
கன்னியாகுமரி போய் பாருங்கள், ஒரு தெருவில் 2 பக்கம் சர்ச்சு, இந்த பக்கம் உடையார் சர்ச்சு, இந்த பக்கம் நாடார் சர்ச்சு. நாடார் சர்ச்சு வந்து உடையார் சர்ச்சுக்குள்ளே போக முடியாது, காலை ஒடிச்சிருவான். உடையார் வந்து நாடார் சர்ச்சுக்கு போக மாட்டான்.
இப்ப அதைத்தான் நான் சொல்ல வரேங்க. இப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னா, நான் நினைச்சா மாறிடலாம், நான் டப்புன்னு உள்ள போயிடுவேன்.
இன்னமும் கிறிஸ்துவனாக மாறலாம்னு சொன்னேன்.
அதைத்தான் நான் முல்லாவா உன்னால போக முடியாது.
கிறிஸ்துவனாக மாறலாம். என்னுடைய பேரை ஜோசப்னு மாற்றி நான் அமெரிக்கா போனால் ஜோசப்பாக இருக்கலாம்.
அதைத்தான் சொல்றேன்.
இங்கே முடியாது. உங்கள் அப்பா என்ன ஜாதின்னு தான் கேட்பான். அதனால தான் சொல்கிறேன், இங்கே மதம் மாற்றுங்கிறது நான் சொன்னது உங்ககிட்ட. இங்கே இருக்கிற முஸ்லீம்கள்லாம் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க கிடையாது. தொட்டால் தீட்டு பட்டால் பகை. நீங்கள் வெள்ளைக்காரன் வந்தான், அது வரைக்கும் நாடார் சமுதாயம் ஜாக்கெட்டு போடக்கூடாது. அப்போ என்ன பண்ணான், இந்த மதவாதியை பயன்படுத்திட்டான். எங்கள் மதத்தில் சேர்ந்தால் நீங்கள் ஜாக்கெட்டு போடலாம் அப்படின்னா முஸ்லீம் வந்து விளம்பரம் பண்ணான், எங்கள் மதத்தில் நீங்கள் சேரலாம். நான் கன்னியாகுமரியில் இன்றைக்கி அதனால தான் அங்கே கிறிஸ்தவனும் முஸ்லீம் அதிகமாக இருக்கான். எனக்கு அல்லாவை பிடிக்கும்னு போல் ஒரு பெண் வந்து கல்லுப்பானையை தலையில் தான் தூக்கிட்டு வரணும், இடுப்பில் தூக்கக்கூடாதுன்னா, ஜாக்கெட்டு போடக்கூடாது. கற்பனை பண்ணி பாருங்கள் எப்படி வந்திருப்பாங்கன்னு. கல்லுப்பானையை தலையில் தூக்கிட்டு ஜாக்கெட்டு போடாமல் ஒரு பொம்பளை வந்தால் எப்படி இருக்கும்?
அப்ப அவங்க மட்டுமா
பையனுக்கு 16 வயசு ஆகும்போது அந்த அம்மாவுக்கு வெக்கம் வருது.
ஐயா? அவங்க மட்டுமா?
இருங்க ஒரு நிமிஷம், நான் பேசி முடிச்சிடுறேன்.
இல்ல, நான் அவங்க மட்டுமான்ற கேள்வியை கேட்டு அப்புறம் சொல்லுங்க.
அந்த அந்த தோளில் வச்சுக்கிறாங்க அந்த பானையை, இந்த கையால் அந்த மார்பை மூடலாமேன்னு. இப்போ திருவாங்கூர் சமஸ்தானம் சட்டம் போனால் தலையில் தான் கொண்டு வரணுங்கிறான். அப்போ இவன் காலி பையெல்லாம் இல்லையா?